அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தின் ஸ்டார் தொகுதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுகின்றது. தமிழகத்தில் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிடுகின்றது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக, எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் என்ற மூன்று கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. இதில் அதிமுக முப்பத்தி மூன்று இடங்களில் போட்டியிடுகிறது. தேமுதிகவிற்கு ஐந்து இடங்களையும், எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒரு இடத்தையும், புதிய புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு இடத்தையும் வழங்கியுள்ளது. திமுக கூட்டணியில் திமுக இருபத்தோரு இடங்களில் போட்டியிட உள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு பத்து இடங்களையும், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தலா இரண்டு இடங்களையும், கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, மதிமுக, முஸ்லீம் லீக் கட்சிக்கு தலா ஒரு இடம் என மொத்தமாக நாற்பது இடங்களில் போட்டியிட உள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து ஓபிஎஸ், டிடிவி தினகரனின் அமமுக, பாமக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் தற்பொழுது வரையிலும் ஒரு சில தொகுதிகள் ஒதுக்கப்படாமல் உள்ளது. வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட வரையில் தமிழகத்தில் பத்து ஸ்டார் தொகுதிகள் உருவாகியுள்ளன. முதல் தொகுதியாக தென் சென்னை தொகுதி அமைந்துள்ளது. திமுக இந்த தொகுதியில் போட்டியிடுகிறது. திமுகவின் வேட்பாளராக திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அறிவிக்கப்பட்டார். இவர் அறிவிக்கப்பட்ட மறுநாளே பாரதிய ஜனதா கட்சியானது தமிழிசை சவுந்தரராஜனை அவரது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்ய வைத்துவிட்டு இந்த தொகுதிக்கு அவரை வேட்பாளராக அறிவித்தது. இதேபோன்று அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமாரின் மகனான ஜெயவர்தனன் போட்டியிடுகிறார். எனவே இத்தொகுதி ஸ்டார் தொகுதியாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த தொகுதியில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். மத்திய சென்னை தொகுதி. மத்திய சென்னை தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு தயாநிதி மாறன் அவர்கள் போட்டியிட உள்ளார். மத்திய சென்னை தொகுதி அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே தேமுதிகவின் சார்பில் திரு பார்த்தசாரதி அவர்கள் போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சி தனது வேட்பாளராக வினோஜ் பி செல்வம் என்பவரை அறிவித்துள்ளது. இந்த தொகுதியில் அதிக முறை திமுகவே வென்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திரு முரசொலி மாறன் அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்திய அமைச்சரானார். இதற்கு பிறகு இவரது மகனான திரு தயாநிதி மாறன் அவர்கள் மூன்று முறை தொடர்ச்சியாக அவர் இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். மூன்றாவது தொகுதியாக அறியப்படுவது வேலூர் நாடாளுமன்ற தொகுதி. சென்ற முறையும் இது ஸ்டார் தொகுதியாகவே இருந்தது. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக திமுகவின் சார்பில் திரு கதிர் ஆனந்த் அவர்கள் களம் இறங்குகிறார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் திரு பசுபதி அவர்கள் களம் இறக்கப்பட்டுள்ளார். அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சி தனது கூட்டணி கட்சியான புதிய தமிழக கட்சியின் தலைவரான திரு ஏ சி சண்முகத்தை தாமரை சின்னத்தில் போட்டியிட வைத்துள்ளது. எனவே இந்த தொகுதி அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. வேலூர் தொகுதியிலும் அதிக முறை திமுகவே வெற்றி பெற்றுள்ளது. சென்ற முறை கூட வேலூர் தொகுதியில் திரு கதிர் ஆனந்த் அவர்களுக்கும் ஏ சி சண்முகம் அவர்களுக்கும் கடுமையான போட்டி நிலவியது. ஒவ்வொரு சுற்றிலும் மாறி மாறி முன்னிலை வகித்தார்கள். இறுதியில் எட்டாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் திரு கதிர் ஆனந்த் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். நான்காவது தொகுதியாக அறியப்படுவது கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. இது திமுக கூட்டணி கட்சிகளில் ஒன்றான காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி இந்த தொகுதிக்கான வேட்பாளரை இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக தற்போதைய எம்பியான திரு விஜய் வசந்த் அவர்களே அறிவிக்கப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதிமுக சார்பில் திரு பசிலியா நசரேத் அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் மீனவர் அணி செயலாளர் ஆவார். பலகாலமாக திமுகவில் இருந்த இவர் அங்கு தனக்கு சரியான முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்று அதிமுகவில் சமீபத்தில் சேர்ந்தார். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக தொடர்ந்து போட்டியிட்டு வருகின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு என்ற இரண்டு முறை மட்டும் வெற்றி பெற்று இரண்டு முறையும் மத்திய இணை அமைச்சராக பதவி வகித்தார். கன்னியாகுமரி தொகுதியில் அதிக முறை காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டு முறை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுள்ளது. ஒரு முறை திமுக வெற்றி பெற்றுள்ளது. தேசிய கட்சிகளே இங்கு அதிக அளவு வெற்றி பெறுவதனால் மாநில கட்சிகள் இங்கு போட்டியிட அதிக அளவு ஆர்வம் காட்டுவது இல்லை.
ஐந்தாவது தொகுதியாக அறியப்படுவது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் அமைச்சர் கே என் நேருவின் மகனான திரு அருண் நேரு அவர்கள் களம் காண்கின்றார். இதுவே இவருக்கு முதல் தேர்தல் என அறியப்படுகிறது. இவரை எதிர்த்து அதிமுக சார்பில் திரு சந்திரமோகன் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சியான ஐஜேகேவிற்கு இத்தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் தலைவரான திரு பாரிவேந்தர் அவர்கள் போட்டியிட உள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவர் திமுக கூட்டணியில் இணைந்து இத்தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது பாரதிய ஜனதா கூட்டணி கட்சியில் இணைந்து இங்கு போட்டியிட உள்ளார். பெரம்பலூர் தொகுதியில் ஆ ராசா அவர்கள் மூன்று முறை வெற்றி பெற்றிருந்தார். நடிகர் நெப்போலியன் அவர்கள் ஒரு முறை வெற்றி பெற்றிருந்தார்கள். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரான திரு ஆ ராசா அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிட உள்ளார். இவரை எதிர்த்து அதிமுக சார்பில் திரு லோகேஷ் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இணை அமைச்சரான திரு l.murugan அவர்கள் போட்டியிட உள்ளார். இவர் சமீபத்தில்தான் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திரு ஆ ராசா அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது மீண்டும் போட்டியிடுகிறார். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. கோயம்புத்தூர் தொகுதியில் திமுகவின் சார்பில் கணபதி பி ராஜ்குமார் அவர்கள் போட்டியிட உள்ளார்கள். சென்ற முறை கோயம்புத்தூர் தொகுதியில் தேசிய கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்டிருந்தது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சிகளே அதிக அளவு போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளன. அதிமுகவின் சார்பில் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர் முன்னாள் அமைச்சரான வேலுமணியினுடைய வலதுகரமாக செயல்படக்கூடியவர். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய மாநில தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். எனவே இது ஸ்டார் தொகுதியாக மாறியுள்ளது. திருநெல்வேலி தொகுதி. இத்தொகுதி திமுக கூட்டணி கட்சிகளில் ஒன்றான காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கு வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அதிமுக சார்பில் திரு சிம்லா முத்து சோழன் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இவர் திமுகவிலிருந்து அதிமுகவிற்கு சென்றவர். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிட உள்ளார்கள். இவர் திருநெல்வேலி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். இங்கு கடுமையான போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து தருமபுரி தொகுதி. தருமபுரி தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு வழக்குரைஞர் ஆ மணி அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். அதிமுகவின் சார்பில் திரு அசோகன் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள பாமகவின் திரு அன்புமணி ராமதாஸின் மனைவியான திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் இங்கு போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் நாள் இத்தொகுதியினுடைய வேட்பாளராக பாமக சார்பில் திரு அரசாங்கம் என்பவர் அறிவிக்கப்பட்டிருந்தார். மறுநாளே அவர் மாற்றப்பட்டு திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உருவாகியுள்ள பத்து நட்சத்திர தொகுதிகளையும் அதில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களையும் தற்பொழுது வரை நாம் பார்த்தோம். இதில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை மக்கள்தான் முடிவு செய்வார்கள். நன்றி.